Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொட்டை மாடிக்கு surki பெஸ்ட்டாக இல்லை வந்து cool roof tiles பெஸ்ட்டாக இல்லை வந்து ஸ்க்ரீட் காங்கிரீட் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்ம மாடியில் வந்து காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு லேயர் வந்து போட்டாகணும், இல்லை அப்படியே வந்து விட மாட்டோம். ஏன் அப்படின்னா வந்து அந்த மழை பெய்யறப்போ அங்கே தண்ணி நின்றுச்சு அப்படின்னா அது வந்து ஓதம் கீழே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங் இருக்காது. அப்போ வந்து தண்ணி வந்து ஈஸியாக வந்து ஒரு ட்ரைனுக்கு வந்து போயிடாது. ஸோ அதனால் வந்து மேலே வந்து ஸ்மூத் சர்ஃபேஸ் இருக்கிறக்காக நம்ம வந்து ஏதாவது வந்து ஒரு ஸ்க்ரீட் காங்கிரீட்டோ இல்லை சுருக்கியோ வந்து போடுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பழைய காலத்துலலாம் வந்து surki அப்படிங்கிறதான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. surki அப்படிங்கிறது என்னென்னா செங்கல் சின்ன சின்ன செங்கல் பொடி வச்சுட்டு அது கூட கடுக்காய் சுண்ணாம்பு இதெல்லாம் வந்து கலந்து மேலே வச்சு தட்டி ஒரு லேயர் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரீட் காங்கிரீட் வந்து போட்டாங்க. ஸ்க்ரீட் காங்கிரீட் அப்படிங்கிறது சிப்ஸ் இருக்கும். ஸோ நம்ம 12 mm அக்ரிகேட் மாதிரியே சிப்ஸ் இருக்கும். ஸோ அந்த அக்ரிகேட்டை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரீட் மாதிரியே மேக் பண்ணி அது மேலே வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பால் வச்சு தேய்க்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து பண்ணாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து இப்போ cool roof tiles வந்து போடுறாங்க. அதாவது ஸ்க்ரீட் காங்கிரீட் மாதிரியே போட்டு அதுக்கு மேலே வந்து டைல்ஸை வந்து ஒட்டிடுறது. ஏன்னா வந்து cool roof tiles அப்படிங்கிறது என்னென்னா ஒயிட் கலரில் இருக்கும். அது வந்து உள்ள இதை வந்து அப்சர்வ் பண்ணாது, அதாவது சன்லைட், டைரக்ட் சன்லைட் வந்து அப்சர்வ் பண்ணாது, ரெஃப்ளெக்ட் பண்ணிடும். அப்படிங்கிறனால உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறனால அதை வந்து இப்போ பண்ணாங்க. ஸோ இப்போ இது வந்து இந்த மூணு மெத்தடுமே வந்து ஓரளவுக்கு சேஃபான மெத்தடு தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்வான்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஸ்க்ரீட் காங்கிரீட்டுக்கு தான் வந்து அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து காஸ்ட்டும் கம்மி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல லேயர் இருக்கும். இதில் என்ன ப்ராப்ளம் வந்து இந்த சுருக்கியில் இருக்குது அப்படின்னா பழைய மெத்தடில் இருக்க சுருக்கியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஸோ அதில் வந்து அதிகமாக வந்து கிராக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மேலே வந்து ஒரு லோடு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ ஒரு திக் லேயராக வந்து போடுவோம். ஸோ அப்போ அதுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ஸ்க்ரீட் காங்கிரீட்டில் வந்து வெயிட் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப தின் லேயராக தான் வந்து போடுவோம். ஸோ அதனால் வந்து பெரிய பிரச்சனை வந்து இருக்காது. இதே வந்து cool roof tiles அப்படிங்கிறது என்னென்னா நமக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் காஸ்ட் வந்து அதிக செலவாகும். ஸோ நிறைய பேர் பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்களுக்கு இந்த cool roof tiles அப்படிங்கிறது ரொம்ப ஒத்து வராது. அதுக்கு நம்ம ஸ்க்ரீட் காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே வந்து நிறைய பெயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒயிட் கலர் பெயிண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் பெயிண்ட்ஸ் இருக்குது. அந்த கூலிங் பெயிண்ட்ஸ் கூட வந்து வாங்கி அடிச்சிக்கலாம். ஸோ பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்களுக்கு cool roof tiles அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 100 Sq.ft மட்டும் நம்ம இந்த டைல்ஸ் வந்து போடுறோம், வெயில் எக்ஸ்போஸ் ஆகுது, 100 Sq.ft போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த cool roof tiles 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் செலவாகும். இதே வந்து ஸ்க்ரீட் காங்கிரீட் மட்டும் போடுறீங்க அப்படின்னா ஒரு 7,000 ரூபாயிலிருந்து 8,000 ரூபா தான் செலவாகும். இதே வந்து surki போகிறோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் இல்லை 6000 ரூபா தான் வந்து செலவாகும். ஸோ இப்படி பார்க்குறப்போ நமக்கு இந்த ஸ்க்ரீட் கான்கிரீட் கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து எதுவுமே வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ இந்த மூணுமே வந்து வாட்டர் ப்ரூஃப் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து தண்ணியை வந்து பெர்குலேட் பண்ண தான் விடும். ஸோ நம்ம cool roof tiles போட்டதுனால வந்து உள்ள தண்ணியே உள்ளே போகாது அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஜாயின்ஸ் இருக்கும், ஜாயின்ஸ் வழியாக உள்ளே வந்து கண்டிப்பாக போகும். இதில் வந்து cool roof டைல்ஸில் வந்து நம்ம ஸ்பேசர் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஸ்பேசர் வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஏன்னா டைரெக்டாக வந்து சன்லைட்டில் வந்து படுறது அப்படிங்கிறனால ஒரு பக்கம் தூக்குறது, உள்ளே இறங்குறது இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால் ஸ்பேசர் வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஸ்க்ரீட் கான்கிரீட் போட்டு மேலே வந்து நம்ம பால் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னாலும் ஒரு த்ரெட்டை வச்சு வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு மார்க் வந்து பண்ணிடணும். ஏன்னா அந்த த்ரெட்டை வச்சு லைன் போடல அப்படின்னா கிராக் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ இதில் ரொம்ப அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஸ்ட் உங்களுக்கு பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னா cool roof tiles போய்க்கலாம். இல்லை எனக்கு காஸ்ட் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டில் கட்டணும் அப்படின்னா ஸ்க்ரீட் கான்கிரீட் போட்டுக்கலாம். ஸோ பழைய மெத்தட் போனீங்கன்னா காஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து வெயிட் அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து அதோட அட்வான்டேஜஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம ஸ்க்ரீட் கான்கிரீட் போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.